காலையை விட இப்பத்துக்கு நிலைமை பார்க்க போனாக்கா ஒரு
இந்த டாப் லெஃப்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணு.
தற்குறி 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 தற்குறி.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஐயோ ஐயோ, அட தற்குறி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
இப்ப கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க. அதை நான் கொஞ்சம் அப்புறமா பேசுறேன்.
எப்ப செத்ததுக்கு அப்புறமா? ஆமா.
பரந்தூர் ஏர்போர்ட் விஷயமா அங்க வேணான்னு சொன்னாரு முதல் ஸ்டார்டிங்கு. மீதி எல்லா இடத்துக்கும் அவர் போராடி தான் இருக்கிறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க, வேற எங்க போராடினாருன்னு சொல்லுங்க.
என்னங்க நிறைய விஷயத்துல அவர் போராடுறாரு.
சொல்லுங்கண்ணே, ஒரு 3 சொல்லுங்கண்ணே.
அது ஒன்று போராடுறாரா? அதுக்கப்புறம் வந்து வேற எங்க சொல்றது? ஏன்னா
சொல்லணும், நீ மனு கொடுத்தீங்க, கொடுக்கல, அது பதில் சொல்லணும். சென்னையில பத்திரிகையாளர்கள் தெரியாத, நீங்க பாண்டிச்சேரியில இருந்தாலும் நாங்களும் பாண்டிச்சேரியில இருக்கிறாலும் 20 வருஷம் பறக்கிறோம். பறக்கும் போது நமக்காவது பதில் சொல்லலாம். நீங்க வந்து தமிழ்நாடு மாதிரி இங்க வந்து நீங்க இருந்து போறீங்க, அது என்ன அர்த்தம்?
என்ன சொல்றேன்?
ஒண்ணுமே பேச மாட்டாங்க, நான் கல்லூரி நாய் மாதிரி.
டேய், அண்ணன் கேக்குறாரு, ஒரு குத்து மதிப்பா ஏதாவது சொல்லுடா.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்களை அமர்த்த வேண்டும் என்பதுதான் எங்கள் உயிர் மூச்சாக அந்த பணிகளை நாங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வாழ்ந்தாலும் அவர்களோடு தான் இருப்போம். இந்த இயக்கத்திலே அவர்களை முதலமைச்சர் ஆக்கும் வரை, எங்கள் உயிர் மூச்சுள்ள வரை அவர்களுக்காக நாங்கள் உழைப்போம்.
என் வாழ்நாள் முழுவதும் என்னுடைய இறுதியிலே இருக்கிற நான் இருக்கின்ற போது கூட இறுதியாக வருவது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடியை போற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமே தவிர வேறு எண்ணங்கள் எனக்கு இல்லை.
என்னுடைய இறுதி காலம் வரை செத்தா கூட என் மேலே வந்து அதிமுக கொடியோட தான் நான் வந்து போகணும் இல்லையா? யார் வீட்டு முன்னாடியும் போய் காத்துன்னு இருக்கிறவன் இந்த ஜெயக்குமார் கிடையாது.
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செங்கோட்டையன் வந்து நம்ம டிவிகே கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் இனிமே டிவிகேல ஒரு நல்ல அரசியல் மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுத்துது நண்பர்களே, எதுக்காக நாம ஜெயலலிதாவோட சமாதியில போயிட்டு மாலை போடணும்? ஏன் விஜய் அண்ணா, நம்ம தலைவா படம் ரிலீஸ் பண்ணும்போது அதை ரிலீஸ் பண்ண விடாம எவ்வளோ சதி பண்ணுச்சு அந்த அம்மா. அவங்க சமாதியில நாம் எதுக்காக மாலை போடணும்? அண்ணா சமாதியில மாலை போட்டீங்க, அவர் நம்ம கொள்கை தலைவர். எம்ஜிஆர் சமாதியில மாலை போட்டீங்க, அதுவும் ஓகே, ஏன்னா அவர் வழியில நாம போறோம், அவரும் சினிமாவில இருந்து வந்தவர், நம்மளோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ஒரு A1 accused உங்களை கையை கட்டி நிக்க வச்சுது அந்த அம்மா. நாம எதுக்காக அவங்க சமாதிக்கு போகணும்? அதை பார்க்கும்போது ஏதோ நம்ம ஏடிஎம்கேக்கு ஓட்டு கேட்கிற மாதிரி இருக்குது. எல்லா கட்சியிலிருந்து எவன் வந்தாலும் நாம எதுக்காக சேர்த்தணும் அப்படின்னு எனக்கு தெரியல. பிஜேபி கட்சியிலிருந்து வந்தவன் தான் சிடி நிர்மல்குமார், அவர் எதுக்குன்னு தெரியல. லாட்ரி சீட் ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகே கட்சியிலிருந்து வந்திருக்காரு, அதெல்லாம் ஒரு கட்சின்னு அதுல இருந்து எதுக்காக எடுத்து சேர்த்துனீங்கன்னு தெரியல. இப்போ ஏடிஎம்கேல இருந்து செங்கோட்டையன் வந்தாருன்னு சேர்த்துக்கிட்டீங்க. நாளைக்கு ஊப்பிங்க யாராச்சும் வந்தாலும் சேர்த்துக்கிட்டு கலைஞர் சமாதியில போய் மாலை போடுவீங்களா? செங்கோட்டையன் நம்ம கட்சிக்கு வந்தது ரொம்பவே சந்தோஷம். ஆனா அவரு நம்ம கட்சியோட துண்டை கூட கழுத்துல போட்டுக்க மாட்டாரு. பாக்கெட்ல பார்த்தா ஜெயலலிதாவோட போட்டோவை வச்சிருக்காரு. தயவு செஞ்சு அந்த போட்டோவை எடுத்துட்டு உங்க போட்டோவை வைக்க சொல்லுங்க விஜயண்ணா. சோ கடைசியா ஒன்னே ஒன்னு சொல்றேன், 2026ல நாம ஜெயிக்க போறோம். அதுக்காக யாரை வேணாலும் கட்சியில சேர்த்துங்க, ஆனா அவங்க நமக்கு விசுவாசமா இருக்காங்களா அப்படின்றத பார்த்து சேர்த்துங்க, அவ்வளவுதான்.
சாமி பாட்டு போற டைம்ல இந்த மாதிரி பாட்டெல்லாம் போடுறாங்க செட்டுக்காரங்க. மாமா ஆடு ஆடு, அதாவது நார்மலா அந்த பாட்டுலாம் ஆட முடியாது, ஃபுல் தண்ணியில இருந்தா தான் ஆட முடியும்.
Please help me.
Super, இன்னும் கொஞ்சம் கிளிக்க.
ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர் வந்து எங்க கட்சியில இணைஞ்சிருக்காரு. எங்களுக்கு வந்து ஒரு யானை பலம் வந்து எங்களுக்கு சேர்க்குது.
ஒருவேளை அவர் கும்கி யானையாக மாற்றப்பட்டிருக்கலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா. நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம். நீ யாருன்னு எங்க அண்ணன் காட்டிட்ட, ஆனா எங்க அண்ணன் தளபதி யாருன்னு இனிமே தான் காட்டுவாரு. எங்க அண்ணன் அமைதியா போன்னு நினைச்சாரு. சிங்கத்தை வேற குகையில இருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது தெரியும் ஆட்டம் எப்படி இருக்குன்னு. இனிமே தானே பார்க்க போறீங்க. எங்க அண்ணன் தளபதி ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். எங்க அண்ணன் தளபதிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வைங்க, ஒருத்தன் உயிரோட வீட்டு திரும்ப மாட்டீங்க. டிவிகே அந்த பவர். டிவிகேங்கிறது ஒரு பிராண்டுடா. தளபதி விஜய் ஸ்டைல்ல சொல்லணும்னா தமிழ்நாடே வெயிட்டிங்.
தற்குறி தற்குறி.
ஆட்சியில் படிக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, ஊழல் பண்ணலாங்க
சார். இவனை என்ன பண்ண சார்?
மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
அம்மாவோட ஆளுமை ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு மதச்சார்பின்மையோட ஆட்சி பண்ணாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று சொன்னால், இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர்.
அவங்கெல்லாம் ஆட்சி பண்றப்ப சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பேணி காத்தாங்க.
அண்ணா சிலைக்கு திமுகவினர் அமைத்திருந்த சுற்றுச்சுவரை அதிமுக தொண்டர்கள் இடித்தனர். இதேபோல் கடலூரில் திமுக அலுவலகத்தை தாக்கிய அதிமுகவினர் அங்கிருந்த பதாகைகளை கிழித்தெறிந்தனர். கோவையில் சில இடங்களில் கடைகளில் புகுந்த சிலர் பொருட்களை உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் ஆம்பூரில் தனியார் வங்கி ATM கதவுகளை அதிமுகவினர் உடைத்தனர்.
அவங்கெல்லாம் ஆட்சி பண்றப்ப சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பேணி காத்தாங்க.
கொடநாட்டுக்கு குண்டாக்களை அனுப்பினார்கள். அதில் அமைச்சர்களும் சம்பந்தப்பட்டிருந்தார்கள்.
For 2 years, they gave my family a problem. They sent gundas to Kodanad Estate.
அவங்கெல்லாம் ஆட்சி பண்றப்ப சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பேணி காத்தாங்க.
இத்தனை பேரும் அடித்து இழுத்துக்கிட்டு வந்தாங்க. நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நம்மளை இப்படியெல்லாம் அடிக்கிறாங்களே, நம்ம எதுவும் தொடலையே அப்படின்ட்டு ஊற்றி உக்காந்துக்கிட்டு இருந்தோம். கட்டணம் துணியெல்லாம் உறிஞ்சிட்டாங்க. சேலையெல்லாம் உறிஞ்சிட்டு பாவாடை அப்படி பிடிச்சிக்கிட்டு முழங்காலெல்லாம் உடஞ்சி போச்சு. பாவாடையோடய இருந்தேன். ஏய் ஐயோ அண்ணா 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 அண்ணா, ஏய் ஒன்றும் இல்லடி உனக்கு புருஷன்றான்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் அம்மா அவர்கள் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சரிங்க, இவ்வளவு கவலைப்படுறீங்க. இப்ப கள போராட்டத்துக்கு வராம விஜய்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க. ராஜகம்பீர் அப்பாஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச ஒரு யோசனை கூட விஜய்க்கு இருக்காதா? நம்ம களத்துக்கு போகலன்னு எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க, மக்களை சந்திக்க மாட்டோம்னு விமர்சனம் பண்றாங்க, அப்படி இருந்து நம்மளால எப்படி ஜெயிக்க முடியும்ன்றதை தாண்டி ஒரு நம்பிக்கையில வர்றாருல, அப்ப அது என்ன நம்பிக்கையா இருக்க முடியும்?
மூட நம்பிக்கை தான்.
டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணி தொடர்ந்து வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்க யூடியூபர் வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் வந்து என்னோட வீடியோ போஸ்ட் பண்ணி என்ன எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு. ஏன் தெரியுமா? நான் வந்து டிவிகே தலைவர் விஜய் அவர்களை வந்து விமர்சிக்கிறேன். அதனால இவ்வளவு எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசுங்கன்னு.
என்னை வந்து இவ ஒரு டேஷு, இவ அத மாதிரி பொண்ணு தான், இவ மூஞ்ச பாரு, இவ வாயை பாரு, நிறைய வேலை பார்த்துருப்பா, அத மாதிரி இடத்துல தான் இருக்கான்னு எவ்வளோ கொச்சியா பேச முடியுமோ அவ்வளோ கொச்சியா பேசியிருக்காரு.
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன்.
நான் இதுக்கு ரிப்ளை வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த ரிப்ளை வீடியோல அவ்வளோ தைரியமா வந்து என்னை வந்து தேன் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த தைரியம் யார் கொடுக்குறா? ஒரு பொண்ணு வந்து அரசியல் பத்தி பேசவே கூடாதா? அரசியல் பத்தி பேசினா இப்படிதான் நீங்க வந்து கேவலமா அட்டாக் பண்ணுவீங்களா?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
இதை தான் உங்களோட டிவிக்கு தலைவர் விஜய் அவர்களை வந்து சொல்லி கொடுத்திருக்காரா?
எனக்கு மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது?
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா,
நான் தமிழ்நாடு போலீஸ்க்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் நான் கொடுக்குறேன். இது என்னோட கடைசி வீடியோ கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து உயிரோட இருப்பேனா இருக்க மாட்டேனா எனக்கே தெரியல.
இந்த நாயினால தான் எல்லா பிரச்சனையும் வந்தது.
அவ்வளோ அசிங்கமா இருக்கு, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு தமிழ்நாடு போலீஸ்க்கு ரிக்வஸ்ட் கொடுக்கறது ஒன்னே ஒன்று தான், யூடியூபர் வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க.
இல்ல புடிங்க சார் அவனை, வக்கீலே கொலை பண்ணுவானா காட்டு மிராண்டி, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
எனக்கு என்ன ஆனாலும் இதுக்கு full to full responsible YouTuber voice of Lingesh மட்டும்தான்.
சார் இவனை என்ன பண்ண சார்?
இருங்க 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 இருங்க.
எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
எல்லாரும் இருக்காங்க.
என்னங்க சின்ராசு
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.